ஓம் கங் கணபதையே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப்பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். 16 பேறுகளையும் தன் 12 கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். கந்த புராணம் 1. சம்பவ காண்டம். அதில் 14. சப்த ரிஷிகள் தூது. சப்த ரிஷிகளும் நந்திகேஸ்வரரை நோக்கி, நாங்கள் பரமேஸ்வரனை காண ஆவல் கொண்டுள்ளோம். அவரை எப்போது நாங்கள் தரிசிக்கலாம் என்று கேட்டார்கள். உடனே சிலாத முனிவரின் மைந்தரான நந்தி தேவரும் பரமசிவனிடமிருந்து உத்தரவு பெற்றுக்கொண்டு அம்முனிவர்களை மகாதேவரின் முன் அழைத்துச் சென்றார். பினாகம் என்ற வில்லை கையால் ஏந்திய பினாகபாணியும் சுந்தரமான வாலிபரும் ஒளி வீசித் திகழ்பவரும் திவ்யமான ஆபரணங்களினால் அலங்கரிக்கப்பட்டிருப்பவரும் பலவிதமான மலர் வகைகளாலும் நிறைந்து விளங்குபவருமான பரமசிவனை வெகு தொலைவிலிருந்தே தரிசித்து வணங்கி நின்ற முனிவர்கள் ஆனந்த பரவசத்தால் மெய் மறந்து விழிகளில் ஆனந்த கண்ணீர் சொரிந்து கொண்டுமிருந்தார்கள். அப்போது அவர்களது மனம் இந்த சுந்தரமூர்த்தியை பார்த்தவுடனேயே மன்மதன் வெட்கமடைந்ததுதான் உண்மையில் தன் உடலை இழந்திருக்க வேண்டுமே தவிர அவன் இவரது நெற்றிக் கண்ணிலிருந்து தோன்றிய நெருப்பு ஜுவாலையால் தான் எரிந்து மடிந்தான் என்பது பொய்யேயாகும். தாமரை கண்கள் வாய்ந்த மாலவனான மகாவிஷ்ணுவும் இவருடைய அதி அற்புதமான பேரழகைக் கண்டுதான் மோகித்து பெண் வடிவம் எடுத்திருக்கிறார். இவரை பார்த்தவுடனேயே தேவ பத்தினிகளும் ரிஷி பத்தினிகளும் மயங்கி மோகம் கொண்டு விட்டார்கள் என்றால் அதில் வியப்பு எதுவும் இல்லை. பேரழகு வாய்ந்த இந்த ஜெகதீசனை பார்த்து ஆண்களின் மனமே மயங்குகிறது என்றால் பெண்களின் மனோ நிலைமையை பற்றி சொல்லவா வேண்டும் என்று நினைத்தார் சப்த ரிஷிகள். விரிந்து மலர்ந்த விழிகளால் மகேஸ்வரனை பார்த்து பார்த்து அவரை தியானித்து வணங்கினார்கள். அப்போது மகாதேவர் அம்முனிவர்களை நோக்கி இனிய சொற்களால், என் மீது இணையற்ற பக்தி வைத்திருந்தவர்களும் என் மனதிற்கு இசைவானவர்களும் மகா பாக்கியசாலிகளுமான நீங்கள் ஆசனங்களில் அமருங்கள் என்று இனிமையான குரலில் பொழிந்தார். முனிவர்கள் கைகூப்பி அஞ்சலி செய்தபடியே தங்கள் தங்கள் வயதிற்குத் தகுந்தவாறு வரிசை கிரமமாக ஆசனங்களில் அமர்ந்து கொண்டார்கள். அப்போது அம்முனிவர்களிலேயே பேசும் நயமும் திறமையும் வாய்ந்த வசிஷ்ட முனிவர் எழுந்து நின்று கைகூப்பி கும்பிட்டுவிட்டு மகேஸ்வரரிடம் கூறலானார். உலகநாதனே, உம்மை மனதால் நினைப்பவன் யாராக இருந்தாலும் அவன் மகா பாக்கியசாலியாகி விடுகின்றான். அப்படியிருக்கும்போது தங்களால் நினைக்கப் பெற்ற எங்களுடைய பாக்கியத்தை அளவிட்டுச் சொல்லவும் முடியுமோ? சங்கர பகவானே, உம் அடியார்களான எங்களுக்கு கட்டளையிடும் உங்களையே நம்பியிருக்கும் எங்களை சம்சாரக் கடலிலிருந்து காத்தருளும். பரமசிவன் அவர்களை நோக்கி, சப்த ரிஷிகளே, நான் உங்களை எதற்காக நினைத்தேன் என்பதை இப்போது தெரிவிக்கிறேன். நான் என்னுடைய 8 உருவங்களால் பக்தர்களுக்கு பல விதங்களிலும் அருள் புரிந்து வருகிறேன். அத்தகைய தன்மை வாய்ந்த என்னை அசுர விரோதிகளால் துன்பத்திற்கு ஆளான விஷ்ணு முதலான தேவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து அந்த அசுர விரோதிகளை பூண்டோடு அழிப்பதற்காக என்னிடமிருந்து ஒரு புத்திரனை வேண்டி நின்றார்கள். முனிவர்களே, நானும் அவர்கள் வேண்டிய விதமே வரமளிப்பதாக கூறினேன். அதற்கிணங்கி தேவர்களின் பகைவர்களை அழிப்பதற்கு ஒரு சேனாதிபதியாக ஒரு குமரனை உண்டாக்குவதற்காக பிரதிக்ஷை செய்தேன். இன்று வரையிலும் சூரபதுமன் முதலான 3 அசுரர்களால் தேவர்கள் துன்புற்று வருகிறார்கள். எனவே தேவசேனாதிபதியாக சுப்பிரமணியனை நான் உண்டாக்கி யாராலும் நெருங்க முடியாத அந்த சூரபத்மனையும் அவனுடைய தம்பிகளையும் முன்பொரு சமயம் திரிபுரர்களை கொன்றழித்தது போல் சம்ஹாரம் செய்வோம். அதற்காக பர்வதராஜனின் புத்திரியான பார்வதி தேவியை என் மனைவியாக்கிக் கொள்ள விரும்புகிறேன். அந்த பார்வதி தேவியோ இச்சாசக்தி, ஞானசக்தி, கிரியாசக்தி ஆகிய 3 சக்திகளின் சொரூபமாகத் திகழ்பவள். அவள் என்னை விட்டு எக்காலத்திலும் பிரிய முடியாதவளாயினும் சூரியனுடைய காந்தியானது பிரிந்து இருப்பதாக தோன்றுவது போலவும் இவளும் தோற்றமளிக்கிறாள்.
ஆயினும் அவள் என்னையே அடைய விரும்பி கடுந்தவத்தையும் மேற்கொண்டிருக்கிறாள். அதனால் நானும் திருமணத்தில் அவள் கரம் பற்ற ஆசைப்பட்டிருக்கின்றேன். எனவே கிரகஸ்தாசிரமத்தை மேற்கொண்டுள்ள முனிவர்கள் நீங்கள் அனைவரும் உங்கள் பத்தினிமார்களோடு பர்வதராஜனிடம் சென்று அவன் பெண்ணை எனக்கு மணமுடித்து தரும்படி கேட்க வேண்டும். இனி உலகத்திலுள்ள பிராமணர்களுக்கெல்லாம் இது தர்மமாக விளங்கப் போகிறது. கல்யாணியான அருந்ததியோ இந்த விஷயத்தில் பர்வதராஜனின் பட்டமகிஷி. எதுவும் மறுத்து பேசாத விதமாக நல்ல வார்த்தைகளை எடுத்துரைக்க வேண்டும். இது போன்ற காரியங்களில் பொதுவாகவே குடும்ப பெண்மணிகளுக்கு நல்ல சாமர்த்தியம் அமைந்திருக்க வேண்டும். பர்வதராஜனின் பத்தினி மனப்பூர்வமாக எந்தவித ஆட்சேபனையுமின்றி இதற்கு ஒப்புக்கொள்ள வேண்டும். அதற்கு தகுந்த விதமான உபாயங்களின் மூலம் உங்கள் பத்தினிகள் அந்த காரியம் நடைபெறச் செய்ய வேண்டும் என்றார். எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர் கேட்போர் நினைப்போர் யாவரும் பசு பத்தினி உறவினர் புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேரும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.